வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சீமான் அவர்கள் திடீர்னு விஜய் எனக்கு எதிரியா, என் அன்பு தம்பிங்க அப்படின்னு மறுபடியும் ஒரு பிரஸ் மீட்ல,
ஆமாம், வேறு அனாதை ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் அடிச்சு துரத்துனாலும் வயசான காலத்தில் யார் சோறு போடுறது? பெத்த மகனா அண்ணன் தம்பியை தான் காப்பாற்றி ஆகணும். அந்த வகையில் அரசியல் அனாதையான இப்போ சீமான் இருக்கிறதையும் விட்டுட்டு போய் என்ன பண்ண முடியும்? அதனால் தம்பின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் விஜய் தம்பினாலும் சரி, தமக்கைன்னாலும் சரி, என்ன என்ன சொன்னாலும் சரி சேர்க்க மாட்டாப்புல. விஜய் வந்து சீமானை ஒருபோதும் ஏற்றுக்கவே மாட்டான்.
இல்லை அவரே மாற்றி மாற்றி பேசுகிறாரு. இது சீமான் ஒரு இல்லை.
மாற்றி மாற்றி பேசுகிறேன்னா இப்போ அவங்களுக்கு செல்வாக்கு இருந்தால் பரவாயில்ல, அவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்கும்போது ஃபோட்டோ அடித்து பார்க்குறது, இல்லைன்னா காலில் விழுந்துடுறது. வடிவேல் பாணி தான் அடிக்கிறது. அவன் கடையை அடைச்சிட்டு அந்த பக்கம் ஓடிட்டான்னா நம்ம அவனுக்கு அடிமை, அவன் நமக்கு அடிமை அப்படின்னு பார்க்குறது. அவன் அருவாள் எடுத்துகிட்டு துரத்துனான்னா நம்ம அவனுக்கு அடிமைன்ற கதை தான். அந்த மாதிரி தான் இப்போ பிரச்சனை போயிட்டுருக்கு.
இப்போ அடுத்து நடக்கக்கூடிய, ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் இந்த மாதிரி தான் கட்சி ஆரம்பித்து திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டியிட்டார், ஜெயிச்சாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது, விஜய் போட்டியிட வாய்ப்பு இருக்கா? அவங்க கட்சி அந்த பக்கமே வர மாட்டேன்.
சத்தியமாக கிடையாது. விஜய் சத்தியமாக போட்டி போடும். ஏன்னா இடைத்தேர்தல் போட்டி போட்டால் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தான் வாங்குவோன்றது தெரியும். ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறு. ஏன்னா இடைத்தேர்தலில் வந்து மண்ணை கவ வச்சிருவாங்க, ஆளுங்கட்சி தான் எல்லா வேலையும் காட்டும். அப்போ நம்ம அரசியல் அனாதை ஆயிரும். நமக்கு இவ்வளோ தான் செல்வாக்குன்னா நம்ம அரசியல் வாழ்க்கையை முடிச்சிருவாங்கன்றது தெரியும் விஜய்க்கு. அதனால் ஈரோடு தேர்தல் முடிகிற வரைக்கும் ஷூட்டிங்கை முடிக்க மாட்டாப்புல. விட்டு விட்டாக ஒரு ஷெட்யூலாக போய் ஈரோடுன்ற பேர் வாயிலே வராது விஜய்க்கு. எடப்பாடியே போட்டி போடுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காப்புல, நீங்கள் விஜயை கொண்டு கட்டி இறக்கி விட பார்க்குறீங்க
ஏற்கனவே விக்கிரவாண்டியிலே அவர் நிற்கலை, எடப்பாடி நிற்கலை, பிஜேபியும் உஷாராக பாமக தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க.
நீங்கள். ஆமாம்
சீமான் மட்டும்தான் போய் அவர் ஒரு வேட்பாளரை போட்டுருந்தாரு.
ஆமாம்
அந்த வேட்பாளரை நிறுத்ததுனால அங்கே மாவட்டத்தில் இருந்து பல பேர் விலகி வெளியில் போயிட்டாங்கிறதையும்
ஆமாம் பார்த்தோம். அதே மாதிரி தான் விஜயெல்லாம் வெளியிலே வர மாட்டோம். இடைத்தேர்தல் போட்டி போட்டால் ஆயிரம் ஓட்டு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தான் ஆகும்.
விஜய் அவர்கள் எதா இருந்தாலும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு முழுசாக புரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படின்னு விஜயதாரணி அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த அமித்ஷா விவகாரத்தில் அவர் கண்டிச்சிட்டாராம். அமித்ஷான்னு பேரே சொல்லலை, ஆனாலும் அவர் அவருக்கு பல விஷயங்கள் இன்னும் முழுசாக தெரியல, தெரிஞ்சுக்கிட்டு அவர் கருத்து சொல்லணும் அப்படின்னு ஒரு உதிர்த்துருக்காங்க.
இல்லை, அதாவது விஜயதாரணி ஒரு அரசியல் அனாதை, புரியுதா உங்களுக்கு? அனாதைகள் அனாதைகள் ஒன்றா இருக்கிற மாதிரி தான். கைவிடப்பட்டவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா இருப்பாங்க. ஏன்னா நீயும் தெரு உன் பா உன் மருமகளும் துரத்தி விட்டாளா என் மருமகளும் துரத்தி விட்டாள்ன்ற ரேஞ்சில் தான் அந்த அம்மையார் இருக்குது. அது பாவம் தம்பிக்கு அட்வைஸ் பண்ணுது, நான் நாசமாக போயிட்டேன் தம்பி பார்த்துக்குங்க, அரசியலில் வந்து என்னைய கொண்ட டோட்டலாக நல்லா இருந்தேன் தம்பி, மாநில தலைவர் கொடுக்க மாட்றாங்கன்னு சொல்லி வந்தேன், வட்டத்தலைவர் கூட இல்லாத அளவுக்கு என்னை வட்டத்துக்குள்ளே நிற்க விட்டாங்க, பார்த்துக்குங்க, நீங்கள் புதுசாக சின்ன பையன் வர்றீங்க, சின்ன பையனா அந்த அம்மாவுக்கு சின்ன பையன் வர்றீங்க, நாசமாக போயிடாதீங்க, நான் அக்காவை பார்த்தீங்கல்ல எவ்வளோ கேவலமாக ஆகிட்டேன்னு அடித்து சாவடி அடித்து நீ ஒன்றுமே இல்லாமல் நடுத்தருவில் நிறுத்திட்டாங்க தம்பி, அதனால் அரசியல்ன்றது வேறன்றதை நாசுக்காக சொல்லியிருக்காப்புல.
இதுவும் பிஜேபி கூட்டத்திலேருந்து சொல்லலை, அவங்க ஏதோ ஒரு கோர்ட்டில் வாதாடுறதுக்கு நாகர்கோவில் பக்கம் போயிருக்காங்க. கோர்ட்லேருந்து வெளியில் வரும்போது அங்கே நாலு ரிப்போர்ட்டர் பைட்டு போட்டப்ப அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அந்த அரசியல் கருத்தெல்லாம் கட்சி அலுவலகத்தில் வருவாங்கன்னு பார்த்தா காணோம்.
ஆமாம், அதை போய் கட்சி அலுவலகத்தில் சேர்க்க மாட்டாங்களே, சேர்த்தா தானே வர முடியும்.
அங்கே லோக்கலில் பொன்னார் இருக்காரு, அவரை தாண்டிங்கிறது இங்கே வரணும்,
ஆமாம், அவரும் சேர்க்க மாட்டார். அப்போ கோர்ட் வாசலில் தான் ப்ரெஸ் மீட் கொடுக்கணும். ஏதாவது கொலை கேஸில் ஆஜராகும் போது இது ரெண்டு வாரத்தை இதில் அரசியலையும் பூத்தி விட்டுற வேண்டியது. அந்த மேடம் அந்த கொலை கேஸில் நீங்கள் வாதாடினீங்க, அது இருக்கட்டும் தம்பி, விஜயை பார்க்க தான் எனக்கு பாவமாக இருக்குது, அவர் எப்படியும் இல்லை மேடம் அந்த அக்யூஸ்டுக்கு நீங்கள் வந்து ஆஜராகிருக்கீங்க, அதை பற்றி நீதிபதியோட தீர்ப்பை பற்றி சொல்லுங்கண்ணா. தீர்ப்பு என்ன தம்பி, இப்போ விஜய் இப்படிலாம் பேசினாருன்னா அப்படி தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது அதனால் நாகர்கோயிலையும் ப்ரெஸ் மீட் கொடுக்க முடியாது, டெல்லி இங்கேயும் சென்னையிலையும் கொடுக்க முடியாது, டெல்லி பக்கமும் போக முடியாது.
வர முடியாது. ஏன்னா அண்ணாமலை இப்போ கமலாலயத்தில் பிரஸ் மீட் கொடுக்க மாட்டுறாரு, அமைதியாக இருக்கு.
ஆமாம், யாருமே அண்ணா கமலாலயத்துக்கே போகிறதில்ல. இப்போ இந்த கு கும்பலில் காணாமல் போயிட்டாங்க பாருங்க. அண்ணாமலை காலை வச்சோம்னு பறந்து போயிட்டாங்க எல்லாம். ராஜாவை காணா, அதை காணா, இந்த அம்மாலாம் வந்து எங்கே கிடக்குன்னே தெரில.
தமிழிசை
அடுப்படிக்குள்ளேருந்து விட்டு போடுவிடு, ஹாலில் இருந்து கூட போடுறது இல்லையா?
ம் தமிழிசை டாக்டர் தமிழிசை
யார் ஹாலில் உட்காந்து கூட போடுறது இல்லையா? பையன் வந்து ஏதாவது சண்டை இழுத்துறான், அதனால் அடுப்படியில் வச்சுட்டு பாலை கொதிக்க வச்சுட்டு தெரியாமல் போட்டுதான் விட்டு போட்டு.
இல்லை, நம்ம ஆட்கள் ஃபோனை பிடிச்சிடுறாங்க கடைசியில்.
ஆமாம், அது எங்கே இருந்தாலும் பா எங்கே இருந்தாலும் தோட்டத்தில் இருந்து கூட பேசலாம் பின்னாடி.
வழக்கு ஒரு காலத்தில் செய்தி தொடர்பாளர்கள் யாராவது இருக்கிறவங்களுக்கு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு முன்னாள் கவர்னராக இருந்து இன்னைக்கு அந்த லெவலுக்கு.
ஏன்னா அந்த அம்மாவுக்கு பொழுது போகணும்ல, வேலை வேணும். ஏன்னா சமையல் பண்ணுற, காய்கறி நறுக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு ஆளை போட்டு வச்சுருக்காங்க, வீட்டில் வேலைக்கு ஆள் இருக்குது. இப்போ இந்த அம்மா என்ன தான் வேலை செய்யும்? கட்சி ஆஃபீஸுக்கு வந்தாலும் வேறு மாதிரி போயிடும், பேட்டி கொடுத்தாலும் ஆப்படிச்சு விட்ருவாங்க, மொத்தமாக சீனை முடிச்சு விட்ருவாங்க. அண்ணாமலையை பார்த்தாலே கை கால்லாம் அதுக்கு உதற ஆரம்பிச்சிடும். யாரை பார்த்துமே பயப்படாதுங்க, அண்ணாமலை பேரை கேட்டாலே ஆடி போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது ஃபோனோவில் ரகசியமாக அதை நினச்சிருவோம், ஃபோனை நம்ம ஒளிஞ்சிருக்க ரூம்குள்ளேருந்தே பேசிடலான்னு. ஆனால் அது உலகம் பூரா தெரிஞ்சிருதே, அவங்க ஆப்படிச்சு விட்ருவாங்க. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு பாவம் அந்த அம்மா நிலமை பாருங்கள் எப்படி இருந்துச்சு. கவர்னராக சைரன் காரில் போயிட்டு வந்துக்கிட்டு வார வாரம் கோயிலுக்கு, சென்னையில் உள்ள கோயிலுக்கு வர்றதுக்கு பாண்டிச்சேரி காசில் டீசலை போட்டு சைரன் காரோட இங்கே வந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து பாவம் ஆட்டோவில் போகுதுன்னு கேள்விப்பட்டேன். சத்தமில்லாமல் ஆட்டோவில் போய் மோமுடியை போட்டு இதை போட்டு அது என்ன மாஸ்கை போட்டு தலையை கூட்டு கோயிலுக்கு போயிட்டுருக்கவா கேள்விப்பட்டேன். இப்படி ஒரு நிலமை வந்து யாருக்குமே வரக்கூடாது.
இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில், ஏன்னா பல மாவட்டங்களுக்கு பயணம் பண்ண முடியாது இனிமேல் அண்ணாமலை தான்றதால கட்சிக்குள்ள உட்கட்சி தேர்தல் எப்படி நடத்துறதுன்னு ஒரு ஆன்லைன் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண நேற்று
ஆன்லைன் ரொம்ப ஆபத்துன்றது அந்த அம்மாவுக்கு தெரியல. ஏற்கனவே ஆன்லைன் கூட்டம் போட்டு தான் முடிச்சு விட்டாங்க.
தென் சென்னையில் கேண்டிடேட்டாக நின்னப்ப
எங்கே தேர்தலுக்கு முன்னாடி ஆன்லைன் கூட்டம் போட்டு தான் ஏதோ ப்ளூ ஃபிலிமே எதையோ ஓட்டி விட்டாங்க. கம்ப்ளைண்ட் கூட கொடுக்க முடியாத ஒரு நிலைமைக்கு ஆயிடுச்சு.
ம்
புரியுதா உங்களுக்கு? இந்த இப்போ தெலுங்கு படத்துலலாம் சொல்லுவாங்க பாருங்கள், நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவன் குடும்பத்தையே கொன்றுவாங்க அப்படின்ற மாதிரி ப்ளூ ஃபிலிமை உள்ளே பூத்தி விட்டாங்க.
ஏன்னா ஐடி பாஸ்வேர்டு
அதை பற்றி கம்ப்ளைண்ட் கூட கொடுக்க விடாமல் போலீஸ் விசாரிச்சிருக்காங்க. மேடம் ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை நாங்கள் பார்த்துக்கிட்டோம், வேணாம் தம்பி, இன்ஸ்பெக்டர் சொல்லி, தம்பி என் தம்பி வயசு தான் இருக்கும் நீங்களுக்கு, தயவுசெய்து வழக்கெல்லாம் நான் கொடுக்கல தம்பி,
நீங்கள் ஐடி பாஸ்வேர்டில் யாருக்கு கொடுத்தீங்களோ அந்த லிஸ்ட்டை மட்டும் கொடுங்க.
கொடுங்கன்னா அது நான் கொடுத்து வேணாம் தம்பி, அது வேறு மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லி.
இத்தனைக்கு வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்க அப்பார்ட்மெண்ட்ஸ் அதெல்லாம் அவங்க வந்து அந்த ஏரியா பக்கம் அப்பார்ட்மெண்ட்டில் ஏற முடியாது.
ஆமாம், வந்து ரொம்ப டீசெண்டாக எல்லாம் படித்தவர்கள் இருப்பாங்க. அந்த பக்கமே போக முடியலையே இப்போ.
ம்
அதனால் உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது செஞ்சு அந்த அம்மாவே மாட்டிக்கணும். அதுக்கு டெக்னாலஜியும் தெரியாது, அப்டேட்டும் தெரியாது பாவம். அதனால் இப்போ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது நல்லது. வீட்டுக்குள்ளேருந்து ஃபோனாக போகிறேன்னு போட்டு என்னத்தையும் அவனை பேசி அதை எவனாவது டேப் பண்ணி வாய்ஸை சேஞ்ச் பண்ணி விட்டு மோடியவே வையிற மாதிரி போட்டு விட்டு என்ன நாசமாக ஆமாம் ஆமாம் இருக்கார்.
ஏன்னா அமித்ஷா பேசுனதே ஏஐன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி
ஏஐயில் வந்து அந்த தமிழிசை வாய்ஸை போட்டு அம்பேத்கருக்கு எதிராக சொன்ன அமித்ஷாவை பதவி நீக்கு மோடியே அப்படின்னு சொல்லி என்னத்தையும் அவனை போட்டு விட்டாங்கன்னு வைங்க, சிக்கலாகி போயிடும். அதனால் பார்த்துருக்கணும். காலங்கள் மாறி இருக்க, அட்வான்ஸாக போயிட்டு இருக்கும்போது இப்படிலாம் போகிறது அந்த அம்மாவுக்கு நல்லதில்லை.
விஜய்க்கு ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் ஒரு கூட்டணி இப்போ மாறி ஒன்று கொடுத்தாரு. விஜயதாரணியும் சொல்கிறாங்க, விஜய் திட்டமிட்டு சரியான கூட்டணி வைத்தால் அவர் ஆளுங்கட்சியாக கூட வரலாம் அப்படின்னு அவங்க ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இவங்க சரியான திட்டமிட்டு பண்ணி தானே இவங்க ஆளுங்கட்சியில் தலைவராக வந்துட்டாங்க. டெல்லியில் போய் பார்க்குறேன்னு சொல்லி முருகனை போய் பார்த்து கடைசியில் இது ஆமாம் அந்த மாதிரி இது பண்ணி என்ன பண்ணிட்டாங்க கடைசியில்.
தேசிய தலைவர் முன்னணியில சேர்றோம்.
அதாவது ஒரு நடிகை வெள்ளைக்காரனை கல்யாணம் பண்ணுறேன்னு மெழுகுவர்த்தி விற்கிறவனை கட்டி கடைசியில் வாழ்க்கையை நாசமாக போச்சு பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் ஏற்பட்டுச்சு.
அட்லீஸ்ட் ஒரு நிர்மலா
டெல்லியில் போய் பெரிய தலைவர்கிட்ட இணையிறேன்னு யாரா அந்த தலைவர் பார்த்தா முருகனை முருகனை கொண்டாந்து நிறுத்திருக்காங்க.
இவரை நான் சென்னையில பார்த்துருப்பேன்.
பார்த்துட்டு இவன் எங்கேயே பழனியிலே ப முருகனை பார்த்துருப்பேன்னு சென்னையில் டெல்லியில் பெரிய தலைவர் அமைச்சர் முன்னிலையில் சேர போகிறீங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து முருகன் முன்னிலையில் சேர்ந்து விட்டு இப்போ அண்ணாமலையும் எதிரியாக்கி அண்ணாமலை அதோடு தான் வாங்க அங்கே பார்த்துக்கலாம், ஏன் முன்னிலையில் சேர மாட்டீங்களோ, டெல்லியில் போய் தான் சேருவீங்களா அப்படின்ட்டு பரவாயில்ல ரைட்டு ஓகே எதோ இருக்கலாம் இப்போ இருக்கலாம் பரவாயில்ல.
மத்திய குறைஞ்சபட்சம் ஒரு நிர்மலா சீதாராமன்னாலும் கூட மத்திய அமைச்சர் முன்னாடி சொல்லிக்கலாம். மத்திய அமைச்சர் ஒரு பெண் தலைவர் முன்னாடி சேர்ந்தான்னு கூட சொல்லிக்கலாம்.
கடைசியில் முருகன் முன்னாடி சேர்ந்து பெரிய அவமானம் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில் இந்த அம்மா எதுக்கு அட்வைஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்று வெற்றி பெற்றவர்கள் அட்வைஸ் பண்ணலாம், தோல்வி விட்டவர்கள் அட்வைஸ் பண்ணுறதுன்றது இந்த ஊரில் தான் நடக்குது. பாவம் என்ன பண்ணுறது.
தம்பி விஜய் அரசியலை புரிஞ்சுக்கிட்டு பக்குவப்பட்டு கருத்துக்களை சொல்லணும்னு சரத்குமார் ஒரு
ஆமாம், அவர் இப்போ சீனியர் நடிகர்ல, அவர் தனி கட்சி வச்சுருந்தார், இது பண்ணார், இப்போ கூட எலெக்ஷன் நின்னார். ஸோ அவர் வந்து அட்வைஸ் பண்ண
இல்லை அவர் நிற்கல, ச ராதிகா சரத்குமாரை நிற்க வச்சார். இந்த கட்சியை சேர்க்கலாம்னு சொன்னதுக்காக அந்த அம்மா கொண்டு போய் இறக்கி விட்டு
அவர் எப்படி நிற்பார், அவர் எப்படி நிற்பார்? அவருக்கு தெரியாதா அவர் எத்தனை சூடு வாங்கியிருக்காரு எத்தனை இடத்துல? அது வந்து இப்போ இது மாதிரி தான். அது என்ன சுப்பிரமணியம் வந்து இந்த படம் மாதிரி தான், பருத்தி வீரனில் அரசியலுக்கு வராத வராதன்னு சொன்ன கேட்டியா நீ கண்ட நாயெல்லாம் இப்போ அட்வைஸ் பண்ணுறது வரன்ற மாதிரி யார் யாரோ புஸ்ஸி ஆனந்த் அது இது யார் யாரோ சொல்கிறாங்க. இந்தம்மா இந்தம்மா அப்படி நம்ம சொல்ல முடியாது. யாரை அவங்க பெரிய வக்கீல் இருந்தாலும் அட்வைஸ் சொல்லணுன்ற வயசாகிடுச்சுன்னா அட்வைஸ் சொல்லணும்னு தோணும்.
ம் சரத்குமார் வரைக்கும் இப்போ சரத்குமார் சீனியருங்கிற முறையில் அவர் சொல்கிறார்.
ஆமாம், சத்தியமாக வயசாகிடுச்சுல, ஆறு சீனியர்னால் வயசு அறுபது வயசுக்கு மேலே ஆச்சு.
அவர் சொல்றார், மணிப்பூரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுங்க? குக்கி இருக்காங்க, மீதி இருக்காங்க, இவங்க சமவெளியில் இருக்காங்க, அவங்க மலையில் இருக்காங்க, இவங்க ஐம்பது பர்சன்ட் எடுத்துகிட்டு எட்டு பர்சன்ட் தான் நிலம், இதெல்லாம் விளக்குறாரு பிரஸ் மீட்டில்.
அவன் விளக்குவார்ல, இவ்வளோ நாள் என்ன ஒரு ரெண்டு மூணு மாதமாக தூங்கிட்டு இருந்து ப பழைய பேப்பரை படிச்சிருப்பார். வீட்டில் ஏதாவது எடைக்கு போடுறதுக்கு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பேப்பர் ஏதாவது டேபிள் மேலே இருந்திருக்கும். அதை எடுத்து குக்கி, நாகா, மெய்த்தை இதெல்லாம் படிச்சிருப்பார். குக்கியில் எவ்வளோ இருக்கான், மெய்த்தியில் மெய்தாயில் எவ்வளோ இருக்காங்கன்னு சொல்லி படிச்சிருப்பார். அதை படிச்சுட்டு வந்து ஓ இது புது நியூஸ் நம்ம படிச்சிருக்கோம், யாருக்கு தெரியாது போலன்னு விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறாரு. ஏன்னா விஜய்க்கு ஒன்றுமே தெரியாதுன்றனால யார் வேணாலும் பழைய பேப்பர் வச்சு அட்வைஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் இது.
புஸ்ஸி ஆனந்த் இப்போ கடைசியாக பேச ஒரு கூட்டத்தில் சொல்கிறாரு, தலைவர் ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாரு. இது கிட்டத்தட்ட ரஜினி சொன்ன டைலாக் மாதிரி தான் இருக்குது அவருடைய ஃபேன்ஸு. அந்த காலத்துல இருந்து யார் போ சைக்கிளில் போய் நம்ம படத்துக்கு போஸ்டர் ஓட்டினாங்களோ அவங்களுக்கு தான் பதவி கொடுக்கணும் அப்படின்னு தலைவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு.
தலைவருக்கு அது தெரியுமா? அதுதான் முக்கியம். தலைவர் சொல்லிட்டாருன்னா தலைவருக்கு அது தெரியுமா யார் தலைவர் அப்படின்ற கட்சி தலைவர் யாருன்றது புஸ்ஸி ஆனந்த் பார்த்துருக்காரா முதல்ல விஜய் நேரில் ரெண்டு டைமோ மூணு டைமோ தான் பார்த்துருக்காரு. மாநாட்டு அன்னைக்கு பார்த்துருக்காப்புல, அதுக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்துருக்காப்புல. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநாடு நடத்தலான்னு கூப்பிட்டு பேசுகிறப்ப அது வரைக்கும்
நம்ம தான் முதல்ல சொல்லி ரத்து செய்யப்பட்டதில் ஒரு டேட்டு.
அதுக்கு முன்னாடிலாம் கேட்டுக்கு இந்த பக்கம் இருந்து சவுண்டு மட்டும் கேட்குமா, சொல்லுங்கள் என்ன எப்போ வந்தீங்க என்ன விஷயம் அப்படின்னு. சார் நான் புஸ்ஸி ஆனந்த் சொல்லுங்கள் தெரியுது நான் தானே வர சொன்னேன் அப்படின்னு. இரும்பு கேட்டுக்கு வெளியே நின்று சார் இந்த மாதிரி இருக்குது, சரி ரைட்டு போங்க நான் ஃபோனில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனில் தான் ப பேசியிருக்காப்புலே தவிர இது வரைக்கும் புஸ்ஸி ஆனந்தே இத்தனை வருஷத்தில் வந்து விஜயை மூணு தடவை தான் பார்த்துருக்காரா, நாலு தடவை தான் ஃபோனில் பேசியிருக்காரு. அப்படின்னா இவங்கெல்லாம் எங்கே போய் சைக்கிள் ஓட்டினவெல்லாம் எங்கே போய் பார்க்கறது விஜயை?
சைக்கிள் ஓட்டி போஸ்டர் ஓட்டி.
போஸ்டர் ஓட்டினவன்லாம் அவன் நாசம்தான், அவன் குடும்பம் நாசமாக போயிருக்கும். அவன் எங்கே வந்து விஜயை பார்க்குறது? கூட்டத்தில் பார்க்க வேண்டியதான்.
ஒரு நிறைய கேள்வி சார். ஜெயங்கொண்டத்தில் தாவேக்கால ஒரு சம்பவம் என்னென்னா, ஒரு லேடி ஒருத்தவங்க பொறுப்பாளர், அவங்க கொடியெல்லாம் ஏற்றிருக்காங்க. ஏற்றிட்டு இவ்வளோ நாள் ஆச்சு மாநாடு முடிஞ்சு, இன்னும் பெண்களுக்கு நீங்கள் ப இதெல்லாம் கொடுக்கல, முன்னுரிமை கொடுக்கல, இடம் கொடுக்கலன்னுட்டு நானே செலவு பண்ணி தச்ச கொடின்னு கொடியை இறக்கி மடித்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ வெறுங்கம்பமாக நிற்கிது.
அதுதான் வேறு என்ன பண்ணுவாங்க? இப்போ பதவி தரலைன்னா காசு இல்லை. புஸ்ஸி ஆனந்த் ஒன்றரை லட்சம் கேட்குறாப்புல மாவட்ட செயலாளருக்கு. ஊருக்கும் ஒரு அமௌண்ட்டு கேட்கும்போது அவங்க எங்கே போவாங்க? அந்த அம்மா ஏதோ இந்த லோனில் வாங்கி வீட்டில் இருக்க மிஷினை வச்சு தைச்சிருக்கும்.
சு மகளிர் சுய உதவி குழு
சுய குழுவில் வாங்கி ஏதோ பிட்டு துணி டெய்லர் ஜாக்கெட் தைக்க மீதி பிட்டு துணியை வாங்கி வச்சு தவெக கொடியை தைச்சி வச்சுருக்கோம். அதையும் இவங்க பிடிங்கிட்டு போயிட்டாங்கன்னு என்ன பண்ணும்?
அப்படின்றதுக்காக கழட்டிட்டு போயிருக்கு. இதெல்லாம் இன்னும் பல காமெடிகள் நடக்கும்.
கூட நாலு பெண்கள் சேர்ந்துட்டு நாங்களும் விலகுறோம் அப்படின்ட்டு மொத்தமாக போயிட்டாங்க.
விலகுறான்னு எல்லாம் மொத்தமாக விலகி போய் அஜித் வாழ்கன்னு சொல்லி அங்கிட்டு போய் சேர்ந்துடும். அஜித் கட்சியை ஆரம்பிக்கிறமானா பரவாயில்ல, இந்த நாசகாரங்களோட இருக்கிறதுக்கு அங்கேனாலும் போயிருக்கலாம்னு சொல்லி போயிருக்கோம். இந்த புஷி ஆனதுனாலே பாதி பேர் போயிடுவாங்க, விஜய்க்கு எதிரியாக மாறிடுவாங்க. நாங்கள் வந்து இப்போ நாங்கள் அஜித் நயன்தாரா ஜோடி தான் எங்களுக்கு பிடிக்கும், விஜய் த்ரிஷா ஜோடி பழசாயிடுச்சுன்ட்டு அவங்க அந்த பக்கமாக போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போக போக பல காமெடிகள் நடக்கும். எலெக்ஷன் முடிஞ்சு தானே கட்சியை கிளப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ஏப்ரலில் நடந்துச்சுன்னா ஜூன் ஜூலையில் கட்சியை கலைச்சிருவாங்க.
கமலஹாசன் மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாவது அப்ராடு போயிட்டு
அப்படியே போயிட்டு அப்படியே அதோட சைலண்ட் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி.
ரஜினி அரசியலுக்கு வராமலே இமயமலைக்கு போனார். இவர் அரசியலுக்கு வந்துட்டு அமெரிக்கா போயிட்டாரு.
இது வந்து போவாப்புல வந்து லண்டன்னு சுவிஸ் டூர்னு போயிட்டு அதோட கட்சியை இப்போ தூக்கிட்டு ஓடி போயிடுன்னு. இப்போ இந்த மாதிரிலாம் சந்தோஷப்படுவோம். நம்ம அன்னைக்கே கொடியை மடக்கி வீட்டில் கொண்டாந்து வச்சுட்டோம், கறி துணிக்குனாலும் உதவிச்சு இந்த கட்டி ஏற்றி இருந்தோம்னா இருக்கிற காசும் போயிருக்குன்னு சொல்லி அப்படியே இது பண்ணாங்க. விஜய் வெளிநாட்டு வாழ் தமிழராக அப்படியே இருப்பார், இந்தியன் தாத்தா மாதிரி.
ம்
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார் இப்படி தான் கட்சியில் சேர்றேன்னு. இப்போ அவர் வெளிநாட்டில் இருக்கார், அவரை கூப்பிடுங்க, கம்பேக் தாத்தா, இந்தியன் தாத்தா மாதிரி கம்பேக் விஜய்ன்னு சொல்லி ஒரு முப்பது வருஷம் கழித்து போடுவாங்க, ஒரு எழுபது எண்பது வயசில்.
கம்பேக்.
அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பங்களாதேஷ்லலாம் ஒரு திருட்டு கிழமை வந்தான் பாருங்க, அண்ணா ஹசாரே கிளப்பி விட்ட மாதிரி அங்கே எண்பது வயசு தொண்ணூறு வயசுலேயும் ஒரு ரவுண்டு வாய்ப்பு இருக்குது.
இங்கே அண்ணா ஹசாரேவை கிளப்பிட்டு வந்தாங்களா அந்த மாதிரி
வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனால் அவங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணி விடுவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. எப்படி இருபத்தாறில் கட்சியை கலைச்சிடுவாங்க.
பார்ப்போம்,
இருபத்தாறு ஜூன்னா ஜூலையா ஆகஸ்டான்ற மாதிரி இருக்கும்.
யோசிக்க.
கட்சியை கலைக்கும் போது அன்னைக்கு அன்னைக்கு தான் சந்திரசேகரன் சந்தோஷப்படுவார்.
S
AC Chandrasekhar, ஆமாம், நான் என்னையவே வீட்டுக்குள்ளே வர மாட்டேன்னு இல்லை, நான் அவனை முதலமைச்சர் ஆகன்னு பார்த்தேன், கடைசியில் போச்சா அப்போ கட்சி போ அப்படின்ற ரேஞ்சுக்கு போகும்.
S S ஒரு பழைய கணக்கு தீர்ந்த இடத்துக்கு அவர் வருவார்.
நிச்சயமாக பையன்லாம் சந்தோஷப்படுவான், பையன் பொண்ணுலாம். டாடி கட்சி பொங்கலாக போச்சா, அப்பயே எங்களுக்கு தெரியுமே டாடி அப்படின்னு. நீ விளங்காத ஆள், நீ வீட்டை விட்டே வெளியே போக மாட்டேன், எங்களையே பார்க்க மாட்டேன், நீ மக்களை இங்கே பார்த்து என்னத்தை பண்ண போகிறேன்னு சொல்லி அவங்க பொண்ணோட சாபம் தான் நடை. அது இருபத்தாறு மார்ச்சில் கட்சியை கலைக்கும் போது தான் அது ஜாலியாக இருக்கும்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.